இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர், புனிதர் யூஸ்டேஸ் மறைசாட்சியர். பிறப்பு பற்றிய குறிப்புகள் இல்லை. இறப்பு கிபி நூற்றி பதினெட்டு. பாதுகாவல், கடினமான சூழ்நிலைகள், தீ தடுப்பு, தீயணைப்பு வீரர்கள், வேட்டைக்காரர்கள், வேட்டையாடுதல், சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்கள். புனித யூஸ்டேஸ் பிளாசிடஸ் என்ற கிரேக்க இயற்பெயர் கொண்டவர். ஆதியில் கிறிஸ்தவர் அல்லாத இவர் பொது ரோம இனத்தை சேர்ந்தவராவார். இவர் டிராஜன் என்னும் ரோம பேரரசிடம் பணிபுரிந்தார். ஒரு முறை ரோம் நகரின் அருகே டிவோலி என்னும் இடத்தில் மான் வேட்டையாடினார். அவ்வேளையில் அவர் அதிசயத்தக்க வகையில் ஒரு சிலுவைப்பாடு திருக்காட்சியை கண்டார். அதுவும் அந்த சிலுவைப்பாடு காட்சி இறந்து போன மானின் இரண்டு கொம்புகளுக்கிடையே நிகழ்ந்தது. உடனடியாக மனமாற்றம் கொண்ட அவர் தமது குடும்பத்தினருடன் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். தமது பெயரை யூஸ்டேஸ் என மாற்றிக்கொண்டார். ரோம பேரரசன் ஹட்ரியான் ஆட்சி செய்த காலத்தில் இவரது மனைவி தியோபிஸ்டா மற்றும் மகன்கள் அகபியஸ், தியோபிஸ்டஸ் என்பவர்களுடன் சேர்ந்து துன்புறுத்தப்பட்டார். யூஸ்டேஸ் தன்னிடமிருந்த உடைமைகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு வழங்கி மறைப்பணியை ஆற்றியுள்ளார். இவர் தனது பதினெண்டு வயதிலிருந்து திருச்சபைக்காக உழைத்தார். சாத்தானின் தொடர்ந்த அழிவுகள் அவரை சோதித்தன. அவரது சொத்துக்கள் திருட்டு போயின. அவரது பணியாட்கள் பிளேக் என்னும் கொள்ளை நோயால் மடிந்தனர். அவரது குடும்பத்தினர் கடல் பயணம் மேற்கொண்ட போது அவர்கள் பயணம் செய்த கப்பலின் தலைவன் இவரது மனைவி தியோபிஸ்டாவை கடத்தினான். தமது இரு மகன்களுடன் நதியை கடந்தார். ஆனால் அவரது ஒரு மகன் ஓநாய்க்கும் இன்னொரு மகன் சிங்கத்திற்கும் பலியாயினர். மனைவியையும் இழந்து பிள்ளைகளையும் மரணத்திற்கு பறி கொடுத்த புனிதர் தமது விசுவாசத்தை மட்டும் இழக்கவில்லை. மற்றவர்களின் பலவீனங்களை அறிந்து அவைகளில் இருந்து வெளியேற உதவினார். அவரின் நல்ல குணங்களை அறிந்த எதிரிகள் சமுதாயத்தில் இவரின் பெயரை கெடுக்க திட்டமிட்டனர். கொடூரமான பழிகளை அவரின் மேல் சுமத்தினர். பல அநீதிகளை செய்ததாக குற்றம் சாட்டினர். அப்போதும் கூட இவர் பொறுமையை கடைபிடித்து கடவுளை மட்டுமே தன் வாழ்வின் மையமாக கொண்டு செயல்பட்டார். எதிரிகளின் இதயங்களிலும் ஈரத்தை ஏற்படுத்தி இறை உறவை வளர்த்து மனம் மாற்றினார். ரோம பேரரசன் இவரை கொதிக்கும் கொப்பரையிலிட்டு கொலை செய்ததாக ஐதீகம். ஆனால் இதனை கத்தோலிக்க திருச்சபை நிராகரித்தது. இவர் இறந்த பிறகு இவரின் உடலில் இருந்த எலும்புகள் அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பாரிஸ் நகரில் புனித எஸ்தாக்கியூஸ் ஆலயத்தில் வைக்கப்பட்டது. இவர் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்தார். மிகவும் எளிமையான வாழ்க்கையும் வாழ்ந்தவர். ஜாதி மதம் பார்க்காமல் பணியாற்றியவர். மனசாட்சிக்கு மட்டுமே செவி சாய்த்தவர். இவருக்கு தீங்கு செய்தவர்களிடமும் அன்பாக இருந்தார். அவர்களை மன்னித்து அவர்களிடத்தில் அளவில்லாத அன்பு காட்டி வாழ்க்கையை மாற்றினார். பிறரை பாராட்டுவதிலும் எப்போதும் முதலிடம் வகித்தார்.
ஜெபம். புனித யூஸ்டேஸ், துன்பங்களால் சோதிக்கப்படும் போது இறைவன் மீது உங்கள் விசுவாசத்தை இழக்காமல் உங்கள் குடும்பத்துடன் இறை மொழியில் நிலைத்திருந்தீர். எங்களுக்கும் அந்த ஆற்றலையும் அந்த நம்பிக்கையும் அளிக்க வேண்டுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் வரும் சோதனைகளில் நாங்கள் தளராமல் இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க உங்கள் வழிவகுப்பை வேண்டுகிறோம். நீதி, நேர்மை, பொறுமை, இறை அன்பு ஆகியவற்றில் வளர உங்கள் ஜெபங்கள் எங்களுக்காக இருக்கட்டும். இறைவன் எங்களை என்றும் வழிநடத்தட்டும். நாம் என்றும் அவரை நம்பி வாழ்வோம். ஆமென். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வை தரிசிப்போம். நன்றி.